Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நாங்கள் வசிக்கின்ற பகுதி சுற்றிலும் புயல் மழை மிக கடுமையாக பாதித்தது. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக ஒரு பீதியோடு இருந்த நாங்கள் நேற்றும் இன்றும் மிகவும் மழையும் காற்றும் மின்சாரம் ரோடு அனைத்தும் தடைபட்டது. அந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு காட்சிப்படுத்தி வருகிறோம். மழை கொட்டி கொண்டே இருக்கிறது. வழிநெடுக மழையால் இயல்பு வாழ்க்கை பாதித்துவிட்டது. பெரிய பெரிய மரங்கள் பெஞ்சல் புயல் காரணமாக வேரோடு சாய்ந்து விட்டது. காவல்துறை, தீயணைப்புத்துறை மிகவும் கடினப்பட்டு ஒவ்வொரு மரத்தையும் அறுத்து சாலையை சரி செய்வதற்கு படாத பாடு பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு மரம் இரண்டு மரமாக இருந்தால் பரவாயில்லை, சாலை முழுக்க எங்கள் சுற்று வட்டார பகுதி அனைத்திலும் இதே நிலைமைதான். விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரி மாவட்டம் இதெல்லாம் பெரும் துயரமான நிலைக்கு சென்றிருக்கிறோம். மழை விடுவதாக இல்லை. பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் சாய்ந்து கிடக்கிறது. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை எல்லா துறையும் வந்து ஒழுங்குபடுத்துவதற்குள்ளாக மீண்டும் காத்தடிக்கிறது, மழை பெய்கிறது. இப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதுதாங்க எங்களுடைய ஆரோவில் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். அங்கே எங்கள் உறவினர் வீட்டுக்கு என்னுடைய தங்கை வீட்டுக்கு செல்வதற்காக சென்றபொழுது அந்த சாலையை மரங்கள் விழுந்து சாலையே சரியில்லை. மாற்று சாலை வழியாக செல்கின்ற பொழுதும் அங்கும் பிரச்சனை தான். இப்படி மரங்கள் விழுந்து கொண்டே இருந்தது. இதான் ஆரோவில் ரோடு, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் பாருங்கள். குறுக்கால நம்முடைய ஜேசிபி இயந்திரங்கள் பெரிய பெரிய கனரக வாகனங்களை வைத்து இந்த மின்சார உயரெல்லாம் விழுந்து மரம் விழுந்து மின்சார உயரெல்லாம் துண்டி விட்டு விட்டது. அதெல்லாம் சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் கவனமான வேலை, கடினமான வேலை. மழை பெய்து கொண்டு தான் இருக்கிறது சிறிய அளவில், காற்றும் அடிக்கிறது. ஆனால் மின்சாரம் தடைபட்டு ஏராளமான மக்கள் பாதிப்படைகிறார்கள். தண்ணீர் வசதி இல்லை. நிறைய இன்னல்கள் தீர்ப்பதற்காக மிகவும் கடினப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய ஊழியர்கள். இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது இப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் சில பேர் எவ்வளோ வண்டி ஓட்டுறாங்க பாருங்கள், நிறுத்த முடியவில்லை. மரத்தை வெட்டி கொண்டே இருக்கிறார்கள், அதுவும் விழுந்து கொண்டே இருக்கிறது. மின்சார உயர் சாலை இன்னும் நான் வந்து சாலை பக்கமாக பார்த்ததற்கே இப்படி இருக்கிறது. இன்னும் உள்ளே எவ்வளவு இருக்கும் என்று தெரியாது. இயந்திரங்களை கொண்டு வேலை நடப்பதால் கொஞ்சம் வேகமாக வேலை முடிகிறது. மிகவும் கடினம்தான். வாகனங்கள் செல்ல முடியவில்லை. அவர்கள் உண்மையிலே அவரை பாராட்ட வேண்டும். இரண்டு பேரும் மழையும் பொருட்படுத்தாமல் வேலை செய்கிறார்கள். பாருங்கள், வேரோடு சாய்ந்து விட்டது பெரிய பெரிய மரங்கள் எல்லாம். இன்னும் நிறைய மரங்கள் ரோடு முழுக்க. உறவினர் வீட்டுக்கு செல்வதற்குள் நாங்கள் படாத பாடுபட்டு விட்டோம்.
ஒரு 10 கிலோமீட்டர் போவதற்கே பல மணி நேரம் ஆகிவிட்டது. மழை ஒரு பக்கம், சாலையிலே மரங்கள் வீழ்ந்து கொண்டே இருந்தது, காற்றடிக்கிறது. முக்கியமாக செல்ல வேண்டும் என்பதற்காக செல்லுகின்ற பொழுது திடீரென்று மழை விட்டது போல இருந்தது, மீண்டும் ஆரம்பித்து விட்டது. எவ்வளவு அருமையான இந்த ஞாயிறன்று நிறைய சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய ஆரோவில்லில் வெறும் ரோடு முழுக்க இலைகளாக கொட்டி கிடக்கிறது, மரங்கள் வீழ்ந்து கிடக்கிறது. எல்லாம் பெரிய பெரிய மரங்கள். இன்னும் காற்று அடித்து கொண்டு தான் இருக்கிறது ஒரு சிறிய அளவில். எல்லா இடங்களிலும் ரோடு முழுக்க இலைகள் சிதறி கிடக்கிறது, மரங்கள் அங்கங்கே விழுந்து கிடக்கிறது. என்னதான் நாம் முயற்சி பண்ணாலும் இயற்கைக்கு நாம் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்று இந்த செயல் நமக்கு அறிவுறுத்துகிறது. மரங்கள் ஆடுது பாருங்கள், இன்னும் ஆடிக்கொண்டே இருக்கிறது. காற்று அந்த அளவுக்கு வீசவில்லை என்றாலும் ஆனால் காற்று அடிக்கிறது. மழையும் லேசாக பெய்து கொண்டிருக்கிறது. புயல் கரையை கடந்த பின்பும் இது நீடிக்கிறது. இது எப்பொழுது முடியும் என்று தெரியவில்லை. 1/12/2024 மதியம் 3 மணி வரை இந்த நிலவரம். அதன் பிறகு எப்படி என்று தெரியவில்லை. வழிநெடுகிலும் வாகனங்கள் சென்று கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் மழையும் விட்டபாடில்லை. அங்கங்கே கனரக வாகனங்கள் இடத்தை சரி செய்த வண்ணம் இருக்கிறார்கள். எல்லாம் வேரோடு சாய்ந்து விட்டது. பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் வழிநெடுக அதே நிலைமைதான். பார்ப்பதற்கு மிகவும் கவலையாக இருந்தது. இந்த மரம் எவ்வளவு காலம் வாழ்ந்திருக்கும், ஆனால் ஒரே நொடியிலே தள்ளிவிட்டு சென்று விட்டது இந்த புயல் காற்று. தண்ணீர் குளமெல்லாம் நிரம்பிவிட்டது. ஆரோவில் குளம், தாமரை குளம், நிறைய தாமரை பூ இருக்கும். அதெல்லாம் இப்பொழுது மூழ்கிவிட்டது. பெரிய குளம் நிறைந்து விட்டது. இன்னும் நிறைய பாதிப்புகள். சிறப்பானதொரு நிலையிலே நாம் இருக்கிறோம். அற்புதமான மின்சாரம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய முதல் கடமையாக இருந்தது. அந்த மின்சாரம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் மின்துறை ஊழியர்கள் அத்துணை பேரும் மிக கடின உழைப்பு. பாருங்கள், பெரிய புளிய மரம், எவ்வளோ பெரிய புளிய மரம் பாருங்கள். புளிய மரம் வேரோடு சாய்ந்து கிடக்கிற நிலைமையை பாருங்கள். இது எப்படி ஒரு 100-150 வருஷம் இருக்குமான்னு தெரியாது. புளிய மரம் இதே போல் ஏராளமான மரங்கள் வழிநடுக பார்த்தோம். மனது மிகவும் கடினமாக இருந்தது. இயற்கையோடு எங்கும் கடைகள் இல்லை, ஓட்டல் இல்லை, உணவகங்கள் இல்லை. வெளியூரிலிருந்து வந்தவர்கள் எல்லாம் மிகவும் கடினமான சூழ்நிலை தான். எங்கே பார்த்தாலும் க்ளோஸ், டோர் க்ளோஸ். சிறிய சிறிய கடைகள் வைத்து அதன் பிறகு இந்த டீ ஸ்நாக்ஸ் இதாங்க ஆரோவில் ரோடு. இன்னும் பாருங்கள், முந்திரி மரமெல்லாம் சாய்ந்திருக்கிறது. பெரிய பெரிய மரங்கள்.
ஆகவே பாதிப்புள்ள அத்தனை பேருக்கும் குயிலாப்பாளையம் என்று சொல்வார்கள். பாருங்கள், குயிலாப்பாளையம் என்றால் ஆரோவில் இருக்கிற இடம். புதுச்சேரி அருகிலே குயிலாப்பாளையம். எங்கள் வீட்டிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது குயிலாப்பாளையம். அந்த குயிலாப்பாளையத்தில் தான் இப்பேற்பட்ட சூழ்நிலை. இயற்கை எழில் கொஞ்சமான ஏரியா தான். ஆனால் எல்லா மரங்களும் விழுகின்ற போது நமக்கு கவலையாக இருந்தது. இப்படியே சென்று எப்படியோ தங்கைத்தி வீட்டுக்கு சென்றுவிட்டு அவர்களை நலம் விசாரித்துவிட்டு மீண்டும் வருகின்ற வழியெல்லாம் மீண்டும் அதே நிலைமைதான். இப்பொழுது கொஞ்சம் ரோடெல்லாம் சரி செய்து விட்டார்கள். ரோடெல்லாம் மண், மரங்கள் ரோட்டிலே வீழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஜெனரேட்டர் வைத்து அவரவர்கள் மின்சாரம் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்கிறார்கள். தண்ணீர் வசதி தேவை. இதாங்க ஈசிஆர் ரோடுங்க. புதுச்சேரி சென்னை ஈசிஆர் ரோடு. இது பொம்மையார்பாளையம் என்று சொல்வார்கள். இது தென்னை மரங்கள்லாம் பாருங்கள், இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. தென்னை மரம் கடற்கரை ஓரத்திற்கு செல்ல இருக்கிறோம். ஈசிஆர் ரோடெல்லாம் செம்மண் வந்து மண் வந்து சூழ்ந்து விட்டது. வண்டி ஓட்டுவதற்கு சிரமம். அதுதான் சுத்தம் செய்கிறாங்க பாருங்கள். எல்லா தொழிலாளர்களும் ஒன்று சேர்ந்து அந்த இடத்தை சுத்தம் செய்கிறார்கள். அதன் பிறகு பக்கத்திலே ஆரோவில் பீச் என்று சொல்வார்கள், பொம்மையார்பாளையம் கடற்கரை. அதற்கு செல்லலாம் என்று நினைத்தால் காவல்துறை ரொம்ப கட்டுப்பாடு, உள்ளே யாரும் செல்லக்கூடாது என்று. அது கடல் கிட்ட போய் பார்த்தேன். கடல் கிட்ட போய் பார்க்கின்ற பொழுது பிரம்ம என்ன சொல்கிறாங்க, என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க, எனக்கே ஒன்றும் புரியவில்லை. வாயெல்லாம் பேச முடியவில்லை. எவ்வளவு என்னவென்று சொல்வதம்மான்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது எவ்வளோ இருக்குது நிலமை. கடற்கரை ஓரம் பீச், இது ஆரோவில் பீச்சு, பொம்மையார்பாளையம் பீச். இது மிக அற்புதமான ஞாயிற்றுக்கிழமை நல்லாயிருக்கும். கடலில் வந்து கொந்தளிப்பாக இருக்குது, கிட்ட போக முடியல, போகக்கூடாதுன்ட்டாங்க போலீஸ், காவல்துறை அங்கெல்லாம் சுற்றி நிற்கிறாங்க. ஒன்றும் சொல்வதற்கில்லை. இனிமேலாவது இந்த இதோட முடிச்சிட்டா பரவாயில்ல என்று சொல்ல தோன்றுகிறது. இதற்கு பாதிப்புள்ளானவர்கள் அத்தனை பேரும் கடல் கொஞ்சம் சீற்றமாக தான் இருக்குது. ஆகவே மெய்யன்பர்களே, புதுச்சேரியில் உள்ள எங்களையெல்லாம் பார்த்து கொஞ்சம் வேண்டிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.